Hi guys, welcome to my channel. Today ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நம்ம TTF Vasan எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ட்வின் த்ராட்லெஸ் அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. டிடிஎஃப்னு சொன்னாலே போதும் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு கான்ட்ரவர்சரியான ஒரு யூடியூபர் அவர்.
இதெல்லாம் பூமர் ஸ்டைல். இப்ப என் ஸ்டைல் பாரு.
TTF வந்து ஏற்கனவே மஞ்சள் வீரன் அப்படின்ட்டு தான் ஒரு படம், ஃபஸ்ட்டு படம் கமிட் ஆயிருந்தார். அந்த டேரக்டர் அந்த இஷ்யூ பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பெரிய பிரச்சனையாகவே மாறுச்சு அது. அவர் என்னங்க பண்ணுவார் பாவம், அந்த டேரக்டர் வந்து அவரை ஏமாற்றிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேரும் சொல்கிறாங்க. ஸோ அதான் உண்மைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டேரக்டர் பார்த்தாலே தெரியுது, அவர் வேணும்னே இந்த மாதிரி கூட இருந்து நிறையா பணங்களுக்கு பண தேவைக்காக TTF use பண்ணிக்கிட்டாரு அப்படின்ட்டு. ஸோ ஃபைனலாக செகண்டாக ஆரம்பிச்ச அப்புறம் தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகுது. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா GR Madan Krishnan அப்படின்றவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. டேரக்டர் வந்து கருணாகரன், மியூசிக் டைரக்டர் வந்து அஸ்வின் விநாயகமூர்த்தி பண்ணியிருக்காரு. இந்த டீசரை பார்க்கும்போது ஓரளவு ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு டீசராக தான் இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இல்லாமல் ஓரளவுக்கு IPL அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வராங்க மக்களுக்கு அப்படின்ட்டு தெரியுது.
அவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சட்டமே சொல்லுது.
இதில் கேஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. கிஷோர், அபிராமி, ஆடுகளம் நரேன், அப்புறம் சிங்கம் புலி அண்ணன் இருக்கார். அவர் டேரக்டருமே அவருமே இதில் நடிச்சிருக்காரு. போஸ் வெங்கட் இருக்கார். இந்த மாதிரி நிறைய கேஸ்டிங் வந்து ஒரு நல்லா ப்ராப்பராக பயங்கரமாக ஒரு ஆக்டிங் கொடுக்குற ஸ்கில் இருக்கிற கேஸ்டிங் வந்து நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து TTF Vasan ஒரு புது ஹீரோவாக வராரு. ஒரு சோஷியல் மீடியாவிலேருந்து ஒரு பையன் ஹீரோவாக நடிக்கிறான்னாக்கா அவனுக்கு ஃபஸ்ட்டு படமே இந்த மாதிரி ஒரு பெரிய கேஸ்டிங் கிடைக்கும் அப்படின்றது வந்து டவுட்டு தாங்க. யாருக்கும் அப்படி கிடைக்காது. இவருக்கு வந்து கிடைச்சது ஒரு நல்ல விஷயம்தான். கதையை பார்க்கும்போதே தெரியுது, டீசரை பார்க்கும்போது. இதில் ஒரு சாங்குமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுவுமே ஓரளவு நல்லா இருக்குது. அப்போ இப்போ அப்படின்ட்டு ஒரு சாங்கு. ஆனால் அந்த சாங் கேட்கும்போது எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குங்க. அது எங்கேன்னு தான் தெரியல. ஆல்ரெடி ஒரு பழைய படங்களில் யூஸ் பண்ண சாங்கு தான் அது. அது ஒரு ஃபேமஸான சாங்கு. ஆனால் என்ன சாங்குன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்குது பார்க்க வைப்பாக. இதில் ஆக்டிங்னு பார்த்தீங்கன்னா TTF Vasan வந்து புதுசு, ஃபஸ்ட்டு படம் இதுதான். ஸோ ஆக்டிங்கே அவருக்கு சரியாக வரல, அது நல்லா தெரியுது பார்த்தாலே. ஆனால் சுற்றி இருக்கிற பேக்ரவுண்டில் இருக்கிற எல்லா கேஸ்ட்டுமே பயங்கரமான ஆக்டிங் ஸ்கில் இருக்கிறவங்க. ஸோ அதனால் பெருசாக ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் நமக்கு தெரியல. ஆனால் ஒரு சில டைலாக்லாம் கொஞ்சம் ஒரு ஃபன்னியாக ஒரு மாதிரி இருக்குது, சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது சீரியஸான டைலாக்லாம். அதெல்லாம் படத்தில் எப்படி இருக்கும்னு தெரியல. படத்தில் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக ஓடாது, கொஞ்சம் கலாய்ச்சி விட்டுருவாங்க, ஒரு மாதிரி டல்லாக தான் போகும்.
இந்த மாதிரி பொறுக்கி பசங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதம்மா. எப்ப பார்த்தாலும் உன்னை அடிக்கணும் தான் இல்ல சார், அன்னைக்கு வாய் மூடுறான்.
என் கருத்து என்னென்னா, இந்த படம் வந்து நிறைய பேர் நல்ல ஆக்டிங் ஸ்கில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ டைரக்டர் வந்து கருணாகரன், இவர் வெற்றிமாறனுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்னு நினைக்கிறேன். ஸோ இவருக்கு கதை மட்டும் ஸ்ட்ராங்காக வச்சு பண்ணியிருந்தாருனாக்கா கண்டிப்பாக படம் வந்து பெரிய ஹிட் இல்லைனாலும் ஓரளவு ஆவரேஜான ஹிட் அடிக்கும். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு TTF வாசனுடைய இந்த IPL படம் வந்து ஓரளவு ஹிட் ஆகுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அது ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது எல்லாமே குவாலிட்டியாக ஓரளவு நல்லா இருக்குது. ஒரு சில டைலாக் மட்டும் அப்படி இப்படி இருக்குது, மற்றபடி ட்ரெய்லர் பக்காவாக இருக்குது.
இந்த டீசரை பார்க்கும்போது என்ன கதையாக இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, TTF Vasan வந்து ரியல் லைஃப்பில் எப்படி இருக்கார், ஊதாரித்தனம் பண்ணின்னு சுற்றிக்கிட்டு அந்த மாதிரியே படத்துலையும் இருப்பார். அவர் இந்த மாதிரி இளைஞர்கள்லாம் இந்த மாதிரி ஒரு ட்ராக்ல கெட்ட வழியில் போனால் என்ன நடக்கும் அப்படின்ட்டு காட்டுற மாதிரியான படமாக இருக்கும் அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கதை அந்த மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்படியே கிஷோர் வந்து ஒரு நல்லவனாக இருப்பார், அதாவது ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறவனா, ஒரு வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறவனா, ஒரு நல்ல மனிதன் வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து போலீஸ் சைட்லேருந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து எதனா ஒரு தப்பான கேஸ் போட்டு அவர் எதனா ஒரு ஸ்ட்ரகிளில் மாட்டிப்பார். அவர் நல்லவனாக இருந்தாலுமே அவர் மேலே ஒரு கெட்ட வழியில் எதனா ஒரு கேஸ் போட்டு அவனை தூக்கி உள்ளே வச்சு கொடுமை பண்ணுற மாதிரி இருக்கும். அவரை வந்து நம்ம TTF Vasan போயிட்டு காப்பாற்றுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் கதை. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஒருத்தன் நல்லவனாக இருந்தாக்கா அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி இருக்கும். TTF வாசனுக்குமே ஒரு கதை இருக்கலாம். ஏன்னா இவர் வந்து இந்த மாதிரி ஊதாரித்தனம் பண்ணின்னு சுற்றிக்கின்னு பைக் ஃபர்ஸ்ட் அப்படின்னு அந்த மாதிரி தான் படத்துலையுமே காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பைக் சேசிங் சீன்லாம் இருக்குது. அதெல்லாம் வரும்போது பயங்கரமாக தேட்டர் வந்து இருக்கிற கொஞ்சம் ஆடியன்ஸும் நல்லா பிளாஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு யங் ஆக்டர் இல்லை, நிறைய பேர் இப்போ யங் ஆக்டராக இருக்காங்க, நிறைய பேர் நல்லா மாசாக நடிக்கிறாங்க, நல்லா குவாலிட்டியாக பண்ணுறாங்க கண்டென்ட்டுமே டேரக்டருங்களுமே. இவர் வந்து இந்த மாதிரி டைமில் புதுசாக உள்ள வராருன்னா இந்த டேரக்டர் மேலேயும் ஒரு நம்பிக்கை இருக்குது, இவரும் ஒரு குவாலிட்டியான ஒரு கண்டென்ட்டை கொடுப்பாரு அப்படின்ட்டு. டீசரை பார்க்கும்போதே தெரியுது. அதுவும் படம் பேர் IPL, படம் ஃபஸ்ட்டு படம் பேர் IPL அப்படின்ட்டு ஒரு ஹீரோ கிடைக்குதுன்னா வேறு லெவல் தானே. ஸோ அதை பார்த்து பார்த்து தான் பண்ணியிருப்பார். டேரக்டரும் சரி, ஹீரோவும் சரி, ப்ரொடியூசரும் சரி, எல்லாருமே பார்த்து பார்த்து தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் நினச்ச மாதிரி தான் TTF வாசனுக்குமே ஒரு கதை இருக்கும். அந்த மாதிரி ஊதாரித்தனம் பண்ணி சுற்றின்னு இருக்கிற பையன் வந்து இப்படி ஒரு நல்லவங்க, அதாவது கிஷோர் மாதிரி ஒரு நல்லவன் மாட்டின்னு இருக்கும்போது அவனை காப்பாற்றணும் அப்படின்ட்டு இவன் போயிட்டு காப்பாற்றுற மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி சேசிங் அந்த மாதிரி சீன்லலாம் இவருக்குமே நிறைய ஸ்ட்ரகிள் வர மாதிரி இருக்கும் TTF வாசனுக்குமே. ஸோ இதில் லவ் எப்படி இருக்குது, எமோஷ்னல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு படம் வந்தால் தான் தெரியும். சாங்கு ஓரளவு ஓகேவாக இருக்குது, அந்த அப்போ இப்போ சாங்கு. ஆனால் படம் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஹீரோயினி வந்து நல்லா அழகாகவே தான் இருக்காங்க, ஹீரோயினி மெட்டீரியல் மாதிரி தான் தெரியுது. ஆனால் இதில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க பாருங்கள், எல்லாம் காதலிக்கும் போது ரோஸ் கொடுப்பாங்க, நான் மனசையே கொடுக்குறேன்ற மாதிரி ஏதோ ஒரு டைலாக்கு. அது கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தாலும் க்யூட்டாக பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் ரொம்ப முக்கியம்லாம் இல்லை. இன்னொரு டைலாக் ஒன்று இருக்கும்ல, ஆட்டத்தை சரியாக முடிக்கணும்னா ஓட்டத்தை எப்போ வேகப்படுத்தணும்னு தெரியணுன்ட்டு. அது மட்டும் கொஞ்சம் ஃபன்னியான டோன் மாதிரி இருக்குது. ஆனால் அவர் சீரியஸாக சொல்கிறாரு, நமக்கு ஃபன்னியாக தெரியுது.
ஆட்டத்தை சரியா முடிக்கணும்னா ஓட்டத்தை எப்ப வேகப்படுத்தணும்னு தெரியணும்.
TTF வந்து நல்லா ஒரு ஃபேமஸான ஆள் தான். ஸோ இவருக்கு ஃபஸ்ட்டு டே ஓரளவுக்கு கொஞ்சம் கிடைக்கும் என்கேஜ்மெண்ட். படம் ரிலீஸ் ஆகும்போது ஓரளவு ஆடியன்ஸ்லாம் போய் பார்ப்பாங்க. கதை நல்லா இருந்துச்சுன்னா ஓரளவு பிக்கப் ஆகிடும். கதை கொஞ்சம் முக்கியம் இருந்துச்சுன்னா வழக்கம் போல தான் ட்ரோல் பண்ணி விட்டுருவாங்க நிறைய பேர். இன்னொன்றுங்க, ப்ரமோஷனை பற்றி சொல்லி ஆகணும். அப்பா சொல்லவா வேணும் TTF வாசனை பற்றி. அவர் ப்ரமோஷன்லாம் அடிச்சிக்கவே முடியாது. ப்ரமோஷன் பண்ண மாட்டார் அந்த தப்பான இல்லீகல் கேம்ஸ் அந்த மாதிரிலாம். ஆனால் இவர் படம்னு வருதுல்ல, அப்போத்துலேருந்து எத்தனை 2-3 வருஷமாக கேட்டுன்னு இருக்காங்க, படம் எப்போ ப்ரோ, படம் எப்போ ரிலீஸ் ப்ரோ IPL அப்படின்ட்டு. ஸோ படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னா ஒரு லாஸ்ட் இயர் 1 இயராகவே ஃபுல்லாக கேட்டுன்னு இருக்காங்க மஞ்சள் வீரனா. அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ இருக்கும்போது IPL படத்தை பற்றி அப்டேட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர் அவர் ஃபேன்ஸ் எல்லாம். ஸோ இப்போது டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு, சொல்லவா வேணும். அவர் இர்ஃபான் கூட, அப்புறம் ரீல்ஸ் அக்கா, யார் யார் கூடவோ போயிட்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காருங்க. அவருக்கு தேவை யார் யாரெல்லாம் ஃபேமில் இருக்காங்களோ அவங்க எல்லாரு கூடவும் போயிட்டு ப்ரொமோஷன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ தப்பில்லை, அது எல்லாருமே அப்படி தானே பண்ணுறாங்க. எங்க பெரிய பெரிய ஹீரோஸ் எல்லாமே இப்போ சின்ன சின்ன யூடியூப் சேனலில் வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் போக போக ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு நல்ல விதத்தில் ஃபேமஸான ஆளுங்கிட்ட போயிட்டு ப்ரொமோஷனுக்கு போனாக்கா நல்லாயிருக்கும். கண்டபடி கெட்ட வீடியோஸு, அதாவது கெட்டதுன்னா ரொம்ப ஓவர் 18+ கண்டென்ட்டு இல்லை வல்கராக பேசுகிறது, அந்த மாதிரி கண்டென்ட்டு போட்டு ஃபேமஸ் ஆனவங்க இல்லாமல் ஓரளவு டிசிப்ளினாக டீசெண்டாக ஃபேமஸ் ஆனவங்க கிட்ட போய் ப்ரொமோஷனுக்கு பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஓரளவுக்கான ஒரு ஆவரேஜ் ஹிட் அடிக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம்.